மாணவர்களின் தனித்திறமை மற்றும் சிந்தனை ஆற்றலை வலுப்படுத்தவும் அவர்களுக்கு புறப்பாட நடவடிக்கைகள் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தவும் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றாக பினாங்கை சேர்ந்த வட மாநில இந்தியர் சிகையலங்கார சமூக நல இயக்கம் மாநில அளவில் தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான மீனம்பாள் சதுரங்க சுழற்கிண்ண போட்டியை ஏற்று நடத்தியது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் சுமார் நூற்று எட்டு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் மாணவர்கள் மட்டுமின்றி வெற்றி பெற முயற்சிக்கும் மாணவர்களுக்கும் சான்றிதழும் கோப்பையும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டதாக வடமாநில இந்தியர் சிகையலங்கார சமூக நல இயக்கத்தின் தலைவர் புவனேஸ்வரன் சக்திவேல் கூறினார்.
இந்த போட்டியில கலந்துக்கிற வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் சரி, வெற்றி பெற முயற்சி செய்த மாணவர்களுமே வெற்றியாளர்களே என்ற அடிப்படையில எல்லா மாணவர்களுக்கும் சான்றிதழும் பரிசுகளும் எடுத்து வழங்குவோம். இது போல போட்டியால மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும் என்றது என்னோட நம்பிக்கை.
இதை தவிர்த்து பாட புத்தகங்களுடன் மலாய், ஆங்கிலம், கணிதம், தமிழ் மற்றும் சதுரங்கம் உள்ளிட்ட பிரத்யேக வகுப்புகளையும் மாணவர்களுக்கு இந்த இயக்கம் இலவசமாக நடத்தி வருவதாக அவர் கூறினார். இந்நிலையில் அடுத்த ஆண்டு முதல் இலவசமாக சீன மொழி வகுப்பை மாணவர்களுக்கு ஏற்று நடத்த தங்கள் இயக்கம் திட்டமிட்டிருப்பதாகவும் புவனேஸ்வரன் தெரிவித்தார். இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனம்பாள் சதுரங்க சுழற்கிண்ண போட்டியில் வெற்றி பெற்ற கிடா ஹென்ரிதா தோட்ட தமிழ் பள்ளியைச் சேர்ந்த திவேஷ் சிவராஜன் தமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.
சதுரங்க சுழற்கிண்ணம் ஈராயிரத்தி இருபத்தைந்து கலந்து கொண்ட சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் நானா இங்கே கிராண்ட் சாம்பியன்.
நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் பெரா, கிடா மற்றும் பினாங்கைச் சேர்ந்த தமிழ் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.